வணக்கம் மக்களே, welcome back to Trading Executive. இந்த வீடியோவில் இன்னைக்கான மார்க்கெட் எப்படி இருந்தது, இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன ட்ரேட்ஸ் எடுத்தோம், நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக பார்த்துடலாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோவில் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் Stock market பற்றின, முக்கியமாக Trading பற்றின ஏ டு Z எல்லா விஷயங்களையுமே நம்ம அப்லோட் பண்ணிட்டுருக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் புதிய புதிய ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் டெய்லியும் மார்க்கெட் அனாலிசிஸ் ப்ரெடிக்ஷன் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரிங்களா? இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கான மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அந்த ட்ரெண்டை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடு வேஸ்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எக்ஸாக்டாக வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மேலே நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் எடுத்துச்சு. அப்படி இருந்தாலும் மூணு மணிக்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணதுக்கான மேஜரான ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? லைனாக சொல்லிகிட்டே போகலாம். குளோபல் கியூசஸ், ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அண்டு ஃப்ரைடே மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரைடே வந்து நல்லாவே வந்து வாலட்டைலாக இருந்துச்சு. ஃப்ரைடே பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா மேலே போணுச்சு. அங்கேருந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்து எங்கே ஓப்பன் ஆனதோ அதே இடத்துல வந்து க்ளோஸ் வச்சிருந்துச்சு. அண்டு ஃப்ரைடே மார்க்கெட் மாதிரி இன்னைக்கான மார்க்கெட்டுமே ரொம்ப வாலட்டைலாக இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். ஆக்சுவலாக நல்லா ஃபால் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். ஆனால் மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? அது ஒவ்வொன்றா ரொம்பவே டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மார்க்கெட் எதனால் கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு, இன்னைக்கான மார்க்கெட் எதனால் இந்த அளவுக்கு ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இண்டெக்ஸஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிஃப்டி நூற்றி எட்டு பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சில் க்ளோஸ் வச்சிருக்கு. Banknifty இரநூத்தி மூணு பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் க்ளோஸ் வச்சிருக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் இரநூத்தி இருபது பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுல க்ளோஸ் வச்சிருக்கு. Sensex முந்நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறில் க்ளோஸ் வச்சிருக்கு. மோஸ்ட்லி எல்லா இண்டிசஸுமே பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இதோட ரீசன்ஸில் என்ன, எதனால இந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு, nifty fifty யில் இந்த அளவுக்கு ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ட்ரம்ப்போட டேரிஃப் தான். ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து நிறைய டேரிஃப் போட்டுட்டு தான் இருக்காரு. அப்படி இருந்தாலும் இப்போ புதுசாக வந்து ஒரு த்ரெட்டை வந்து கொடுத்துருக்காரு, அதாவது பயமுறுத்தியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தோம்னா யூரோப்பியன் நேஷன்ஸை. எதுக்காக இந்த யூரோப்பியன் நேஷன்ஸை வந்து த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, பயமுறுத்தியிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்டை விலைக்கு வாங்குறதா வந்து சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கப்ப யூரோப்பியன் நேஷன்ஸ் எல்லாமே வந்து அப்போஸ் தெரிவிச்சாங்க. அதாவது எங்களுக்கு வந்து இதில் மறுப்பு இருக்குது, நாங்கள் இதை வந்து அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க தெரிவிச்சாங்க. யாரெல்லாம் அப்படி வந்து அப்போஸ் தெரிவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி இப்போ வரைக்குமே எட்டு யூரோப்பியன் நேஷன்ஸ்க்கு வந்து ட்ரம்ப் வந்து டேரிஃபை வந்து அதிகம் பண்ணுறதா வந்து பயமுறுத்தியிருக்காரு. அது வந்து எப்பத்துலேருந்து எஃபெக்டிவ் ஆகும் அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த எட்டு கண்ட்ரிஸுமே பார்த்தோம் அப்படின்னா நேட்டோ கண்ட்ரீஸில் வரும். அந்த நேட்டோ குரூப்பில் யூஎஸ்மே ஒரு இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அந்த குரூப்பில் இருக்க கண்ட்ரிஸ் மேலேயே வந்து ட்ரம்ப் வந்து இந்த அளவுக்கு டேரிஃப் போடுறாரு அப்படின்னா இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட்டன் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக போன வருஷம் கூட இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. போன வருஷம் இந்த நியூஸ் வந்தப்ப நம்ம மார்க்கெட் பெரிய அளவுக்கு வந்து கிராஷ் ஆனுச்சு. அதை தான் நானும் இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரிலையன்ஸுமே வந்து மூணு பர்சன்ட் பக்கம் ஃபால் ஆயிருந்துச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம நிஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளாக இருந்திருக்கு. ரொம்ப அதிகமாக ஃபால் ஆகவே இல்லை. ரிலையன்ஸ் மூணு பர்சன்ட் ஃபால் ஆனால் கூட நிஃப்டி ரொம்ப ஸ்டேபிளாக இருந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா வந்து ஒரு சூப்பரான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு? யூஎஸ்க்கு. எதனால் அப்படின்னா இந்தியா வந்து யூஎஸ்லேருந்து வரக்கூடிய பல்சஸ் எல்லாத்துக்குமே அதுக்கு வந்து முப்பது பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து விதிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக யாரையுமே வந்து இந்த மாதிரி நாங்கள் இவங்களுக்கு எதிராக பண்ண போகிறோம் அவங்களுக்கு எதிராக பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஒரு சத்தமான ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக முப்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டாங்க. இதனால அமெரிக்காவில் இருக்க ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே வந்து பெரிய அடி விழுக போகுது. அங்கே இருக்க செனட்டர்ஸ் எல்லாமே வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் வந்து மோடிக்கு கால் பண்ணி பேசுங்க, டேரிஃபை குறைக்க சொல்லுங்க, டேரிஃபை எடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு அங்கே இருக்க செனட்டர்ஸ் எல்லாமே ட்ரம்ப்புக்கு வந்து பேசிக்கிட்டு ட்ரம்ப் கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்தியா வந்து சைலண்ட்டாக அமெரிக்காவை அடிச்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அமெரிக்கா இதுக்கு திருப்பி ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு பேச்சுவார்த்தை கொடுக்கறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி போயிட்டு இருக்கப்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து நிலவிட்டு இருக்கு. மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு யாருனாலையுமே இப்போ வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியறதில்ல. மேலே போகுமா கீழே வருமா எப்போ ஃபால் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வால்டாலிட்டியும் ஒரு பேனிக் சுச்சுவேஷனும் வந்து நம்ம மார்க்கெட்டில் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது கூட சேர்த்து எஃப்ஐஸோட அவுட்ஃப்ளோஸுமே எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து செல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம மார்க்கெட் வந்து தொடர்ந்து ஃபாலோ ஆகிக்கிட்டே இருக்குது. அண்டு இதுதான் வந்து மேஜரான விஷயங்கள், சரிங்களா? அண்டு இது இதில் இதெல்லாம் தான் நம்ம மார்க்கெட்டை இந்த அளவுக்கு ஸ்லைட்டாக நெகட்டிவாக ட்ரேட் பண்ண வச்சிருக்கு. அண்டு என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம நிஃப்டி வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருந்திருக்கு. இது வந்து நல்ல விஷயம். அண்டு இதே மாதிரி நம்ம நிஃப்டி இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ வந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ரெஷர் வந்தாலும் சரி, இந்தியா மேலே ஐநூறு பர்சன்ட் ஆயிரம் பர்சன்ட் டேரிஃப் போட்டாலும் கூட நம்ம மார்க்கெட் ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மார்க்கெட் வந்து இன்றைக்கி ப்ரூவ் பண்ணியிருக்கு. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஸ்டேபிளாக தான் இருப்போம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நிஃப்டி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. அண்ட் இன்றைக்கான மார்க்கெட்டில் வேறு என்னென்னலாம் நடந்திருக்கு, நம்ம என்னென்ன ட்ரேட்ஸ் எடுத்தோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் nifty fifty யை பொறுத்தளவுக்கு டாப் கெய்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா IndiGo, Tech Mahindra, Hindustan Unilever, Kotak Bank, Maruti, Bajaj Finance இவங்க எல்லாமே வந்து டாப் கெய்னர்ஸாக இருந்திருக்காங்க. டாப் லூசர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா விப்ரோ எட்டு பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் மூணு பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. எட்டர்னல் மூணு பர்சன்ட் பக்கம் ஃபால் ஆயிருக்கு. T M P V, Max Health, I C I C I Bank, O N G C இந்த Stocks எல்லாமே வந்து ஃபால் ஆயிருக்காங்க. அண்ட் அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசன் இந்த பர்டிகுலர் டேஸில் வந்து ஸ்டாக்ஸோட ரிசல்ட்ஸ் எல்லாமே குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாமே வருது. ஸோ அதை பேஸ் பண்ணியுமே நம்ம மார்க்கெட் வந்து நல்லாவே மூவ்மெண்ட் கொடுக்கும். மேலே போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை கீழே போகிறதா இருந்தாலும் சரி. விப்ரோ வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஃபால் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து Banknifty வந்து ஃபாலோ ஆயிருக்காங்க. அதுவே பார்த்தோம் அப்படின்னா ஃபின் நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ரியாலிட்டி, அதுக்கப்புறம் மீடியா, ஆயில் அண்ட் கேஸ் இந்த செக்டர் எல்லாமே நல்லாவே ஃபாலோ ஆயிருக்காங்க. மேலே வந்த செக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்எம்சிஜியும் ஆட்டோ இந்த ரெண்டு செக்டர் மட்டும்தான் வந்து ஸ்லைட்டாக மேலே வந்திருக்காங்க. அண்ட் இந்தியா விக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு பர்சன்ட் வந்து மேலே வந்துருச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபியர் இண்டெக்ஸ் நம்ம சொல்லுவோம். இது மேலே போக போக நம்ம மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதான் நான் சொன்னேன்ல, இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் வந்து ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன்ஸில் இருக்குது. எப்போ எப்படி மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியறதில்ல. அதனால் நீங்கள் எந்த ஒரு பொசிஷன்ஸையுமே இப்போ கேரி பண்ண வேணாம். அது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிலையன்ஸ் வந்து மூணு பர்சன்ட் ஃபால் ஆயிருந்துச்சு. ஆயில் அண்ட் கேஸ் செக்டரில் இருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து ஃபால் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹின்சிங்க் ஒரு மூணு பர்சன்ட் வந்து மேலே வந்திருக்கு. எதனால் அப்படின்னா கியூ த்ரீ ரிசல்ட்ஸும் அதுக்கப்புறம் பாசிட்டிவான ப்ரோக்கரேஜ் கமெண்ட்ரியும் கொடுத்ததுனால ஹின்சிங்க் மூணு பர்சன்ட் மேலே வந்திருக்கு. அண்டு கோல்டு சில்வர் ப்ரைஸஸ் எல்லாமே தாறுமாறாக மேலே வந்துட்டுருக்குங்க. இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாக்ஸ்லேருந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து இப்போ எல்லாமே வந்து கோல்ட்லேயோ சில்வர்லேயோ இந்த மாதிரி சேஃபான அசட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதோட ப்ரைஸஸ் எல்லாமே தாறுமாறாக மேலே போயிட்டு இருக்கு. சில்வரில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து இப்போ வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால ஹின்சிங்க் அப்படிங்கிற ஸ்டாக்குமே நல்லாவே பாசிட்டிவாக மேலே வந்துட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டோட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ வந்து ஒன் is two three, ஒரு ஸ்டாக் மேலே வந்த இடத்துல மூணு ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆயிருக்கு. அண்ட் என்னை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிஃப்டி ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் எஃப்ஐஎஸும் கூட சேர்ந்து பை பண்ணாங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டை யாருனாலையுமே அசைக்க முடியாது. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து செல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ மாறும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸும் சரி, குளோபல் கியூஸஸுமே சரி, எல்லாமே வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட்லாம் போயிட்டுருக்கு. எப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாரோ அப்பத்துலேருந்து இதெல்லாமே வந்து நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த ஒரு பொசிஷன்ஸையுமே வந்து கேரி பண்ணாதீங்க. அண்ட் நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்ம எங்கே ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா நிஃப்டியில் எந்த ஒரு ட்ரேடுமே எடுக்கலாங்க.
அண்ட் ஸ்டாக்ல ஒரு ட்ரேட் எடுத்தோம், வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கான மார்க்கெட் இப்படி இருக்குது, ஒரு சைடு வேஸில் இருக்குது, ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருக்குது, ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஸ்டாக் மட்டும் எப்படி இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக உங்களோட டார்கெட் எல்லாமே ரீச் பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட இன்றைக்கி மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸ், கைடன்ஸ், சப்போர்ட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் என்னென்னலாம் ட்ரேட் எடுக்கிறேனோ நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு தான் எடுப்பேன். அண்ட் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நம்ம சேனலோட மெயின் பேஜில் இருக்குது. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் நம்ம அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் இன்னும் இந்த லெவல்ஸை மார்க் பண்ணல அப்படின்னா மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லெவலுமே ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டான லெவலுங்க. எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக காமிச்சிரும். இது பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸு. அண்ட் நான் என்னென்னலாம் ட்ரேட்ஸ் எடுத்தனோ அது எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்டு நேத்திய மார்க்கெட்டில், ஐ மீன் ஃப்ரைடே மார்க்கெட்டில் எஃப்ஐஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். எஃப்ஐஸ் வந்துட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐஐஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து செல்லிங் மட்டுமே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம மார்க்கெட் மேலே போகிறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது. அப்படி இருந்தாலும் ஃபால் ஆகாமல் ரொம்பவே ஸ்டேபிளாக நிற்கிது. இதுவே நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம், சரிங்களா? எஃப்ஐஸ் இல்லைனா கூட நம்ம மார்க்கெட் ரன் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதை. நெக்ஸ்ட்டு நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம், நாளைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் பண்ணி சொல்கிறேன். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கால் ஆப்ஷன் சைடு தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆயிருக்கு. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கீழே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் பெரிய அளவுக்கு ஃபால் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் நல்ல ஒரு சைடு பேஸில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு மட்டும் கீழே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபால் இருக்குது. கீழே பிரேக் பண்ணலை அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சைடு வேஸில் இருக்கும். ஒரு வேளை மேலே போணுச்சு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், இருபத்தி ஆறாயிரம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்லையுமே ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸுமே இருக்குது. அண்டு நம்மளோட ஜோனை நான் வரைஞ்சு காட்டுறேன். அந்த ஜோனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி பாசிட்டிவாக இருக்கும். அந்த ஜோனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்கும். அந்த ஜோன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ வரைஞ்சு காட்டுறேன். இப்போ இது இன்னைக்கு மார்க்கெட்டோட சார்ட், சரிங்களா? அந்த ஜோன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணுல இருந்து எக்ஸாக்டாக இந்த இடத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, சரிங்களா? இந்த குட்டி ஜோனு தான். இந்த ஜோனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நிஃப்டி வந்து பாசிட்டிவாக மேலே போகும். கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே வரும். இதுதான் வந்து ஜோனு. மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த ஜோனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா மேலே போகும், கீழே இருந்துச்சு அப்படின்னா கீழே போகும். இதுதான் வந்து நாளைக்கான மார்க்கெட்டோட ட்ரேட் பிளான். ஆனால் கண்டிப்பாக ஒரு ட்ரெண்டிங்கான மார்க்கெட் இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா வால்டாலிட்டியாக இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. மேலே போயிட்டு கீழே வரலாம், இல்லை கீழே போயிட்டு மேலே வரலாம். இந்த மாதிரி எப்படி வேணால் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். எப்படி மூவ்மெண்ட் கொடுத்தாலும் அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம ப்ராஃபிட் மேக் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஒன்ஸ் இந்த லெவலை மேலே பிரேக் பண்ணி கீழே இருந்துட்டு மேலே போணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அப் சைட் ட்ரேட் எடுக்கலாம். இல்லை மேலேருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டவுன் சைட் ட்ரேட் எடுக்கலாம். இதை இந்த லெவலை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நாளைக்கான மார்க்கெட்டோட ட்ரேட் பிளான். நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ட்ரேட் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.